ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சதாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்தோடனே எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. வந்தோடனே அம்மா சதா வந்து இடத்துக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. அதனால் அவங்க எல்லாரும் ஆளாளுக்கு சீக்கிரம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர்லாம் ஊருக்கு போயிருக்காங்களாம், அப்புறம் ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் எடுத்து வச்சுட்ருக்காங்க. சாதம், பாயாசம், அப்புறம் ஸ்வீட்டு, சிப்ஸு, பஜ்ஜி, வத்த குழம்பு, ரசம், வாழைக்காய். விசாகன் வந்து அங்கே தாத்தாட்ட உட்காந்துருக்கான். வான்னா வரமாட்றான்.
இன்னைக்கு நமக்கு சாப்பாடு யார் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்லேருந்து லாவண்யா நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களுடைய மாமனாருக்கு இன்னைக்கு மூணாவது நாள் திவசம், மூணாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ அதுக்காக நமக்கு இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சரோஜா, சிவ லாவண்யா, அதுக்கப்புறம் விக்னேஸ்வரன், ஷீலா, அதுக்கப்புறம் வந்து ராஜன், துர்கா தேவி, இவங்க எல்லாம் நமக்காக சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடைய நம்ம அவங்களுக்காக வேண்டிக்குவோம், கணேசனுக்காக. ஸோ மற்றவங்க குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
அருட்பெரும்
பாடுங்க, பாடுங்க.
ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, இருவழி தொழுகின்றோம் அன்போடு இருவழி தொழுகின்றோம்.
சத்தமா பாடுங்க. சத்தமே பாட்டே வர மாட்டேங்குது. சத்தமா பாடுற பாட்டே இல்ல.
தர்மம் தலைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே, அறவழி போகின்றோம் அனைவரும் வாழ்ந்திடவே, இருவழி தொழுகின்றோம் அன்போடு இருவழி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். எவ்வளோ தூரத்திலிருந்து எங்களுக்கு உணவு அளிக்கும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், வணங்குகிறோம். நன்றி. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா முருகா முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய ஆசிரமத்தின் சார்பாக அனைவரும் வாழ்த்துவோமாக. நன்றி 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 நன்றி.
ஆலிலையெனும் தர்பசயனத்தெனும் திருவரங்கத்தெனும் நெடிய கடல் பாலாடையினும் பலமுறை முடிவினும் இருதய நடுவினும் பலகாலம் மலர்கின்ற தெய்வமே, யாழமிசை என்ன மருமாதாக கொட்புகாதிருக்கவும் அருள் புரிகுவாயே.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
நன்றினா கூட உனக்கு ஏஞ்சல்னு காதில் அப்படி மட்டுமே விழுவுது. நான் இடையில பேசிட்டேன். உஷாங்கண்ணே.
செம்ம மழை.